வியூவர்ஸ், இன்னைக்கு ஒரு அருமையான காணொளி தாங்க நம்மளுடைய காணொலியா இருக்க போகுது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்த தமிழ்ல எடுத்துக்கிட்டாலும் அதற்கு நம்ம அடையாளம்னு தேடி போறது எங்கன்னா தொல்காப்பியம் பக்கம் தாங்க. எதற்கெடுத்தாலும் ஒரு எழுத்தை நிரூபணம் செய்தால் தொல்காப்பியம், ஒரு கருத்தை உறுதி செய்தால் தொல்காப்பியம் என்று எதற்கு எடுத்தாலும் திரும்புகின்ற பக்கம் எல்லாம் நாம் தொல்காப்பியத்தை தூக்கி பிடிக்கின்ற பொழுது அப்படியான தொல்காப்பியத்தை குறித்த அறிமுகத்தை நாம் அறிந்திராமல் இருந்தால் கட்டாயம் தமிழர்களாக பிறந்ததற்கு அடையாளம் இல்லாமல் போய்விடும். எனவே அப்படியான ஒரு அருமையான பெட்டகமாக இருக்கக்கூடிய இலக்கண நூல்களுள் ஒன்றான மூத்த நூலான மூத்த இலக்கண நூலான தொல்காப்பியத்தை குறித்து தாங்க இந்த காணொலி. தொல்காப்பியம் என்ன பெயர் காரணம்? தொல் கூட்டல் காப்பு கூட்டல் இயம், தொல்காப்பியம். தொல் என்றால் பழமை, காப்பு என்றால் காத்தல், இயம் என்றால் எடுத்து இயம்புதல். அப்ப பழமையான கருத்துக்களை காத்து மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய காரணத்தால இதற்கு தொல்காப்பியம்னு பேர் வந்துச்சாங்க. சரி, இந்த தொல்காப்பியத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பியர்னு சொல்றோம். இவருக்கு என்ன பெயர் காரணம் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழமையான கருத்துக்களை காத்திருக்கக்கூடிய ஒரு இலக்கண நூல் இருக்கிறது என்றால் அந்த இலக்கண நூலினுடைய அடையாளமாக நம் பெயர் இருக்கட்டுமே என்பதனுடைய அர்த்தமாக தன்னுடைய பெயரை தொல்காப்பியர் என வைத்து கொண்டார் என்று ஒரு வரலாறு உண்டு. சரி, இந்த தொல்காப்பியர் யார் என்று பார்த்தால் அகத்திய முனிவர்கள்ல அவங்க அவர்கிட்ட படிச்ச பன்னிரண்டு மாணவர்கள்ல தலை சான்ற மாணாக்கராக திகழக்கூடிய ஒருவர் தாங்க நம்ம தொல்காப்பியர். இவரால எழுதப்பட்ட இந்த தொல்காப்பியத்துக்கு பாயிரம் எழுதிய சிறப்புக்கு யாரை சேரும் அப்படின்னு பார்த்தோம்னா பனம்பாரனாரை சேரும். அப்ப பாயிரம் பாடியவர் பனம்பாரனார். இன்னொன்னு, இந்த தொல்காப்பியத்தில் தமிழகத்தினுடைய எல்லை அறுதியிட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கு. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படியான சீரும் சிறப்போடு இருக்கக்கூடிய இந்த தொல்காப்பியம் வந்து யாருடைய முன்னிலையில் எந்த இடத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது என்றால் நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையில் இவருடைய அதுங்கோட்டாசான் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு. சரி, இந்த நூல்ல எவ்வளோ நூற்பாக்கள் இருக்கின்றது, இதனுடைய கட்டமைப்பு என்ன என்று பார்த்தால் மொத்தம் மூன்று அதிகாரங்களாகவும் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் முறையே மூன்று அதிகாரம். அதிகாரத்திற்கு ஒன்பது இயல்கள் வீதம் மொத்தம் இருபத்தி ஏழு இயல்களாக பகுக்கப்பட்டு ஆயிரத்தி அறுநூற்று பத்து நூற்பாக்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு தான் நம்மளுடைய பழமையான மூத்த இலக்கண நூலான தொல்காப்பியம். இதை குறித்து அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கீழே லிங்கை தர மறக்காம போய் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.